உங்கள் சிங்க்கு எப்போவுமே புதுசாகவே இருக்கணுமா, உப்பு கரைகள் எதுவுமே படியவே கூடாது அப்படின்னா இந்த டிப்ஸை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். என்னோடய வீடியோவை இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். என்னோடய சிங்க்கு பாருங்கள், உப்பு கரைகள் வந்து படிஞ்சு போயிருக்குதுங்க. ஸோ இதை தான் நான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு க்ளீன் பண்ணி காட்ட போகிறேன். ஸோ நீங்கள் வந்து கை வலிக்க தேய்க்கணும் அப்படின்ற அவசியமே இல்லைங்க. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து ரொம்ப உப்பு கரைகள் படியாதபடிக்கு மெயின்டைனும் பண்ணிட்டு வரேங்க. ஸோ இந்த மாதிரி கொஞ்சமாக உப்பு கரைகள் படியும் போதே நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டே வரும்போது ரொம்ப உப்பு கரைகள் வந்து படியாமல் நம்மளோட சிங்கை எப்போவுமே வந்து பளபளன்னு வச்சுக்கலாம். அப்படியே உப்பு கரைகள் படிஞ்சாலும் அதை வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நம்ம வந்து க்ளீன் பண்ணிடலாம். ஸோ அதேமாதிரி என்னோடய டேப்புமே பாருங்கள், உப்பு கரைகள் படிஞ்சிருக்குது. இதுலேயுமே வந்து அந்த தண்ணி வர இடம் இருக்குது பார்த்திங்களா, அந்த இடத்துல வந்து பளபளன்னு இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கீழே நம்ம ரெகுலராக கை வச்சு யூஸ் பண்ணக்கூடிய அந்த இடத்துல பார்த்திங்கனாக்கா உப்பு கரைகள் படிஞ்சிருக்கு. அதே மாதிரி சிங்கோட கார்னர்லேயுமே வந்து பார்த்திங்கனாக்கா நல்லாவே வந்து கரைகளும் அழுக்கும் வந்து படிஞ்சிருக்குங்க. ஸோ இதை தான் நான் இன்றைக்கி வந்து க்ளீன் பண்ணி காட்ட போகிறேன் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஹேண்டில் வந்து இருக்கும் இல்லையா டேப்பில், ஸோ அந்த இடத்துலையுமே கரைகள் இருக்குது, அதையும் க்ளீன் பண்ணி காட்டுறேங்க. நம்ம இப்போ வந்து ஒரு லிக்யூட் தாங்க ரெடி பண்ண போகிறோம். அது எப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு யூஸ் அண்ட் த்ரோ கண்டெய்னர் வந்து எடுத்துக்கோங்க. இதில் நான் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேஸ்ட்டு நான் வந்து சேர்த்துக்கிறேங்க. நெக்ஸ்ட்டு இது கூடவே வந்து வினிகரும் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சேர்த்துக்கிறேங்க. நெக்ஸ்ட்டு இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா இந்த பேஸ்ட்டு கரையிற அளவுக்கு நல்லா கரைச்சி வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. ஸோ இந்த ஒரு லிக்யூட் மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மல்டி பர்பஸாக நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்மளோட கவுண்டர் டாப்பு, கேஸ் ஸ்டவ் எல்லாமே க்ளீன் பண்ணுறதுக்குமே இது வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து நல்லா வந்து அந்த பேஸ்ட்டை நான் வந்து கரைச்சிட்டேங்க. ஸோ இது கூடவே இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து என்ன பண்ணுறேன்னா ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் நான் இதை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேங்க. உங்ககிட்ட ஸ்ப்ரே பாட்டில் இல்லை அப்படின்னா ஏதாவது ஜூஸ் பாட்டிலில் மூடியில் வந்து ஓட்டை போட்டுட்டு அதை வந்து ஸ்ப்ரே பாட்டிலாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னாவே போதுங்க. நம்ம அப்போக்கப்போ எடுத்து நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து இப்போ என்னோடய சிங்கில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட ஈரமே இல்லாமல் நான் வந்து வச்சுருக்கிறேங்க. சிங்க்கு ட்ரையாக இருக்கும் போது நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும். அதனால தான் ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது. ஸோ இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச லிக்யூடை நான் எல்லா பக்கமும் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கிறேங்க. ஸோ ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நான் இன்ஸ்டண்ட்டாக தான் நான் வந்து க்ளீன் பண்ணுறேன். ஸோ நான் இதை வந்து ஊரெல்லாம் விடலைங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ப்ரஷ் நான் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ஹார்டாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்காது. அதே மாதிரி ரொம்ப ஹார்டாகவும் இருக்காது, ஒரு நார்மலாக இருக்கும் இந்த ப்ரஷ்ஷு. ஸோ இதை வச்சுட்டு நீங்கள் வந்து உங்களோட சிங்கில் நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னாவே போதுங்க. அங்கே படிஞ்சிருக்க உப்பு கரைகள், அழுக்கு, எண்ணெய் பிசுக்குகள் இது எல்லாமே சூப்பராக வந்து ரிமூவ் ஆகிடும். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த பேஸ்ட்டு, வினிகர் இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கனாக்க நம்மளோட உப்பு கரைகளையும் அழுக்கு, எண்ணெய் பசை இது எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க.
உங்கள் தண்ணியில் உப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னாக்கா கண்டிப்பாக ரொம்ப உப்பு கரைகள் வந்து படியுங்க. அதனால் இந்த லிக்விடை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு டெய்லியும் கூட நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணலாம். அதாவது நீங்கள் டெய்லியும் வந்து படுக்க போகிறதுக்கு முன்னாடி சிங்கை நம்ம க்ளீன் பண்ணுவோம்ல, அப்போ வந்து இந்த லிக்விடை ஸ்ப்ரே பண்ணி நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கூட உங்களோட உப்பு கரைகள் வந்து படியவே படியாது உங்கள் சிங்கில். ப்ரஷ் வச்சு எல்லா பக்கமும் இந்த மாதிரி தேய்ச்சிட்டேங்க. ஸோ எந்த அளவுக்கு உப்பு கரைகள் ரிமூவ் ஆகியிருக்கு அப்படின்றத உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு உங்களுக்கு தொடச்சி காட்டுறேன் பாருங்கள். உப்பு கரை வந்து சூப்பராகவே வந்து ரிமூவ் ஆகியிருக்குங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வந்து எல்லா பக்கமும் நான் வந்து வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ உங்களுக்கு வந்து ரொம்ப கை வலிக்க தேய்க்கணுன்ற அவசியமே இருக்காது. இப்போ உங்களுக்கு வந்து தண்ணியில் வந்து உப்பு கம்மியாக இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் வந்து இதை வாரத்தில் ஒரு நாள் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் வாஷ் பண்ணிங்க அப்படின்னாவே போதும். ரொம்ப கரைகள் இருக்குது அப்படின்னா தான் நீங்கள் வந்து டெய்லி இந்த மாதிரி யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது கரைகள் வந்து கொஞ்சம் கூட படியாமல் நம்மளோட சிங்கை பளபளன்னு நம்ம வந்து வச்சுக்கலாம். பாருங்கள், உப்பு கரைகள் எல்லாமே வந்து ரிமூவ் ஆகிடுச்சு. அதே மாதிரி சைட்லலாம் பார்த்தீங்கன்னாக்கா எண்ணெய் பிசுக்குகள், அழுக்கு எல்லாமே இருந்ததுங்க. ஸோ அதெல்லாமே சூப்பராக வந்து ரிமூவ் ஆகிடுச்சு. இப்போ நம்மளோட டேப்லையுமே வந்து பார்த்திங்கனாக்கா கரைகள் இருக்குது. ஸோ அதையுமே நான் வந்து க்ளீன் பண்ணுறேங்க. அதுக்கு இந்த ஸ்ப்ரே ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பர் எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி விடுறேங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கரைகள் எல்லாமே வந்து சூப்பராக வந்து ரிமூவ் ஆகும். அதே மாதிரி நம்மளோட டேப்லையுமே துருக்கரைகளுமே வந்து பிடிக்குங்க. ஸோ அதையுமே இந்த ஸ்ப்ரே யூஸ் பண்ணி நம்ம வந்து துருக்கரைகளையுமே ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா அந்த சைடில் வந்து எனக்கு துரு பிடிச்சிருந்தது இல்லையா, ஸோ அதையுமே நான் வந்து இந்த லிக்விட் ஸ்ப்ரே பண்ணி நான் வந்து க்ளீன் பண்ணுறேன். சூப்பராக வந்து நல்லாவே ரிமூவ் ஆகியிருக்குங்க. ஸோ இந்த டேப்புமே வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் அப்படின்ற மாதிரி நான் வந்து க்ளீன் பண்ணிவிடுவேன். ஸோ அதனால் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு க்ளீன் பண்ணணும் அப்படின்ற அவசியம் வந்து இல்லைங்க. நீங்களும் இதே மாதிரியே வாரத்தில் ஒரு நாள் அந்த மாதிரி நீங்கள் உங்களோட டேப்பையும் க்ளீன் பண்ணிங்கன்னா அதுவுமே நல்ல பளபளன்னு புதுசாகவே இருக்குங்க. ஸோ இப்போ நான் வந்து வாஷ் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போக்கி எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வந்து இருக்குது அப்படின்றத நீங்களே வந்து பார்க்கலாம். நம்ம டேப்பையுமே புதுசாகவே நம்ம வந்து வச்சுக்கலாங்க. ஸோ இந்த ஒரு லிக்விட் மட்டும் இருந்தாவே போதும், கிச்சன் முழுசாகவே நம்ம வந்து க்ளீன் பண்ணிடலாங்க. ஸோ இப்போ பாருங்கள், அந்த இடத்துல பிடிச்சிருந்த துருக்கரைகளுமே வந்து சூப்பராக வந்து ரிமூவ் ஆகியிருக்கு. நல்லாவே இது வந்து ரிசல்ட்டுமே கொடுத்துருக்குங்க. நான் இது வந்து ரெகுலராக இப்படி தான் நான் க்ளீன் பண்ணிட்டு வரேன். ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு வந்து லைக் கொடுத்து ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய டிப்ஸ் வீடியோ என்னோட சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கிறேங்க, அதையுமே செக் பண்ணி பாருங்கள்.